கும்பகோணத்தில் 1 கோடியே 17 லட்சம் மதிப்பீட்டில் தாமரை குளத்தை சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். கும்பகோணத்தில் 48வது வார்டில் தாமரை குளம் செயல்பட்டு வந்தது. குளத்தை தூர்வாரி பொதுமக்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் நடைபயிற்சி செல்லவும் உடற்பயிற்சி செய்வதற்கும் புதுப்பித்து தர வேண்டி அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று 2021 மற்றும் 22 கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1 கோடியே 17 லட்சம் மதிப்பீட்டில் நடைபயிற்சி மற்றும் உடற்பயிற்சியுடன் கூடிய புதுப்பிக்கப்பட்ட தாமரை குளத்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், ஒன்றிய செயலாளர்கள் சுதாகர், மாநகராட்சி செயற்பொறியாளர் லோகநாதன், உதவி பொறியாளர் விஜயலட்சுமி, மாநகர அவைத் தலைவர் வாசுதேவன், மண்டல குழு தலைவர்கள் KNS ஆசை தம்பி, பாபு என்கின்ற நரசிம்மன், மனோகரன், சுகாதார குழு உறுப்பினர் குட்டி தட்சணாமூர்த்தி, நியமன குழு உறுப்பினர் அனந்தராமன், வரி விதிப்பு குழு உறுப்பினர் செல்வராஜ், நகரமைப்பு குழு உறுப்பினர் முருகன், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயரதி, கண்ணன், ரஜிதா, ஸ்னேகா, தமிழ்ச்செல்வி, செல்வி, அண்ணாதுரை, செல்வம், தீபா, கோபி, பகுதி செயலாளர்கள் கல்யாண சுந்தரம், கண்ணன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.